SB engineering Salem. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோஸ் தம்மம்பட்டியில் ஒரு கஸ்டமரை நம்ம சந்திக்க போகிறோம். சரி வாங்க, நம்ம உங்களை பார்க்கலாம். சார், உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஆ.
தம்மம்பட்டி ஜிகே Interlock பிரிக்ஸ்னு ஒன்று வச்சுருக்கிறோம். வச்சு இப்போ 2 வருஷம் ஆகுது.
சரிங்க சார். சரிங்க.
SB engineering தான் நமக்கு ஃபுல் சப்போர்ட்டாக எல்லாம் இங்கே எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க.
சரி சரிங்க சார்.
இப்போ கூட சின்ன ஒரு ஃபால்ட்டு சொன்னால் அவங்க வந்து நல்லா நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க.
சரி சரிங்க சார்.
நாங்களும் தமிழ்ல இருக்கிற இது வரைக்கும் ஒரு கிட்ட ஒரு 2-3 லட்சம் கல் 6 இன்ச்சு இன்டர்லாக்கு 8 இன்ச்சு இன்டர்லாக்கு அடிச்சு இது வரைக்கும் நல்லா பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க சார்.
தரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி தொட்டி கட்டுறோம். தொட்டியில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு 15 நாள் ஊற வச்சு தான் எடுக்கிறோம் வெளியில் கல்.
இதெல்லாம் உங்களுக்கு அவங்களுக்கு பியூரிஃபை பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா இல்லைங்களா? SB engineering சார்பாக உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், அவர் SB இன்ஜினியரிங்கில் வந்து இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. தரமாக கொடுங்க, லாபம் கம்மியாக இருந்தாலும் நல்ல பிக்கப் நிறையா கிடைக்குன்னு.
ம். ம், ஓகே சார்.
நாங்கள் கிட்டத்தட்ட தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு ஊற வச்சு தான் எடுத்து கொடுக்குறோம்.
ஆமாங்க சார்.
கட்டு வேலையும் பார்த்தீங்கன்னா தரமான மேசனை வச்சு தான் ஒரு ரூபா 1.5 ரூபா அதிகமாக கொடுத்து நல்லா தரமாக வேலை செய்கிறோம்.
Okay sir.
எனக்கு ஓரளவுக்கு இந்த ஃபீல்டில் வந்து எனக்கு ஏற்கனவே பில்டிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு 30-35 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இந்த லைனை நான் தேர்ந்தெடுத்தேன்.
ஓகே சார். தேர்ந்தெடுத்துருக்கீங்க. ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 இன்ச்சு ஒரு 2-2.5 லட்சங்கள் இப்போ அந்த குறுகிய வட்டத்தில் ஒரு 1.5 வருஷத்தில் அடித்து நவுத்திருக்கிறோம்.
Okay sir.
பெரிய பெரிய பில்டிங் பெரிய பெரிய மால்லாம் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
Okay sir.
8 inch பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்திலே இது வரைக்கும் ஒரு 1 லட்சம் கல் தள்ளியிருக்கோம். இனிமேல் அடிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கிறோம்.
Okay sir. உங்களுக்கு
பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்குறாங்க, பிளேயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே சார்.
பிளேயர்ஸ்
எல்லாம் இது வந்து அட்டாச்சு இல்லைங்களா? Interlock place.
ஆமாம், எல்லாம் Attach தான். ஆரம்பத்திலே Plan பண்ணி அவர் SB engineer சொன்ன மாதிரியே தான் பிளான் பண்ணி செட்டு போட்டோம்.
Okay. Ah.
அவர் என்ன அளவு கொடுத்தாரோ அது போல தான் நாங்கள் எல்லாம் மிஷின்லாம் கொண்டாந்து இறக்கிருக்கிறோம்.
Okay sir. Okay sir.
Inch by inch கரெக்டாக இருக்கும். பிளான் கரெக்டாக அவரே சொல்லிட்டாரு, இந்த மாதிரி செய்யுங்கன்னு பண்ணியிருக்கிறோம்.
Okay sir. Okay sir.
அதனால் இன்றைக்கி கூட நேற்று ஒரு சின்ன ஃபால்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அவங்க வந்து உடனே பண்ணி கொடுத்துருக்காங்க.
Okay sir.
Players வந்து கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்தில் ஒரு 5 லட்சம் 6 லட்சங்கள் அடித்து வெளியே தள்ளியிருக்கிறோம்.
Okay sir.
ஏன்னா எங்களுக்கு பிளேயர்ஸ் மட்டும் இல்லை, எங்களுக்கு இன்டர்லாக் வரதுனால இல்லைன்னா பிளேயர்ஸ் நேரம் ஒரு 10 லட்சங்கள் அடிச்சிருப்போம்.
ம். Okay sir.
எங்களுக்கு மெயின் இன்டர்லாக் தான்.
ஆ.
அதனால் இன்டர்லாக் பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஒரு 15 நாள் மினிமம் 16 நாளைக்கு அப்புறம் தான் வெளியே எடுக்கிறோம்.
Okay sir. Okay sir.
நல்லா தரமான ஆளை வச்சு கட்டியிருக்கிறோம். இது வரைக்கும் எங்கேயுமே ஒரு சின்ன ஃபால்ட்டு கூட ஆனதில்லை.
Okay sir. Okay sir.
நல்லா மேஸ் நல்லா தரமான மேஸ் வச்சு இது வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
Okay sir. Okay sir.
இன்னும் நல்லா பண்ணுவோம். நிறைய ஆர்டர் கையில் இருக்குது, பண்ணி கொடுப்போம்.
Okay okay sir. Okay sir.
Thanks.
Thanks. இந்த பிஸ்னஸ் வளர மேலும் வாழ்த்துக்கள் sir.
Okay okay, thanks.